தொடர் விடுமுறை மற்றும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை ஒட்டி பழவேற்காடு ஏரியில் தடையை மீறி சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்வதாக புகார் எழுந்துள்ளது. இது குறித்து நமது செய்தியாளர் ராதாகிருஷ்ணனிடம் கூடுதல் தகவல்களை கேட்டு பெறலாம். ராதாகிருஷ்ணன், வணக்கம். அங்கு தடையை மீறி பொதுமக்கள் படகு சுற்றுலா சென்றிருக்கிறார்கள். இது தொடர்பான விவரங்களை சொல்லலாம்.
வணக்கம் சூர்யா. கிறிஸ்துமஸ் தினம் மற்றும் தொடர் விடுமுறை காரணமாக பழவேற்காட்டிற்கு ஏராளமான சுற்றுலா பயணிகள் இன்று வந்து செல்கின்றனர். இந்த நிலையில் இங்கு இந்த ஏரியின் அழகை காண்பதற்காகவும் பறவைகளை காண்பதற்காகவும் தடையை மீறி பழவேற்காடு ஏரியில் படகு மூலம் சுற்றுலா பயணிகள் தொடர்ந்து பயணம் செய்து வருகின்றனர். இவர்கள் லைஃப் ஜாக்கெட் எனப்படும் பாதுகாப்பு கவசம் உள்ளிட்ட ஏதுமின்றி தொடர்ந்து பத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் ஒரே படகில் சென்று ஏரியில் பயணம் செய்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு பழவேற்காடு ஏரியில் கிறிஸ்துமஸ் தினம் அன்று இருபத்தி ரெண்டு பயணிகள் படகில் விபத்து ஏற்பட்டு முகத்துவாரம் பகுதியில் உயிரிழந்த நிலையில் தற்போது அங்கு படகு சவாரியானது மாவட்ட நிர்வாகத்தால் தடை செய்யப்பட்ட நிலையில் அதனையும் மீறி தொடர்ந்து தற்போது பயணிகள் படகில் மூலம் சென்று வருகின்றனர். மேலும் இப்பகுதியில் படகு சவாரியினை முறைப்படுத்த வேண்டும் என இங்கு வரும் சுற்றுலா பயணிகள் பல ஆண்டுகளாக அரசுக்கு கோரிக்கை வைத்து வரும் நிலையில் தொடர்ந்து முறையான பாதுகாப்பான படகு சவாரியை மேற்கொள்ள வேண்டும் எனவும் அப்பகுதியில் உள்ளவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்து வருகின்றனர். சூர்யா.
விவரங்களுக்கு நன்றி ராதாகிருஷ்ணன்.